சார் ஆடு மாடு கோழி வாத்து அதுபோக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேங்க. சார் நான் வந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கேன்.
சரிங்க.
இன்னொரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். சரி, அதில் எனக்கு அவ்வளோக்கா இது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் இயற்கை விவசாயம் பண்ணணுன்ட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு வந்தேன். வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாரம்பரியமாக தாத்தா காலத்துலேருந்து ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் அளவாக இருந்தது. சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஆடு வளர்ப்புக்கு மெயினாக வந்து ஃபஸ்ட்டு கோழி தான் அதிகமாக வளர்த்துட்டு இருந்தேன். அதுலேருந்து இப்போ ஆடு அதிகமாக வளர்த்துற அளவுக்கு வந்திருக்கேன்.
ஆடுகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எல்லாமே.
இல்லை, ஆடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தலச்சேரி நாட்டாட்டோட கிராஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்துலேருந்து எப்படி வந்துச்சோ அதே அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் இது பண்ணை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தலச்சேரி ஆடும் ஜோசத் ஆடுங்கிற அந்த அதனோட குட்டிகளை வாங்கியிருக்கேன். அது நம்ம பண்ணைக்கு எப்படி வளருதுங்கிறதுக்காக அளவாக தான் வாங்கியிருக்கேங்க. நம்ம பண்ணைக்கு எப்படி வாங்கி வளருது, இந்த சீதோஷ நிலையெல்லாம் எப்படி தாங்கி வளருதுங்கிறத ஒரு பார்த்துட்டு அந்த இதுக்கு இதை விட அதுக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாட்டாடு வந்து நம்மளுக்கு குறிப்பிட்ட வெயிட்டுக்கு தான் கிடைக்கும். அதே பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த தலச்சேரி ஜோசத் இதுங்கிற இந்த ப்ரீட் ஆடுகள் வந்து வெயிட் கெயின் நல்லா கிடைக்கும். அதை பார்த்துட்டு நம்ம நோய் தாக்க மழை காலங்களில் வந்து எப்படி இது நோய்க்கெல்லாம் தாங்கி வளருதா அப்படிங்கிறத நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. இந்த ஆடு பிரச்சனை இல்லை, நம்ம இதுக்கு வளர்ந்துருச்சு, இது வரைக்கும் இருந்துருச்சு. புதுசாக வாங்குறது வந்து அதிகப்படியாக போகாமல் இது பண்ணிருக்கு. அது இத்தனை ஆடு வந்து நான் ஒரே மட்டும் வாங்கினேன், ஒரே ஒரு தாயோடு தான் வச்சுருந்தேன். அதனோட குட்டிகளை வச்சு தான் நான் இவ்வளோ வருஷமாக பண்ணி இவ்வளோ ஆடு வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமாக ஆச்சுங்க?
இது அப்பா தாத்தாவிலேருந்து இருக்குது. நான் இது இந்த அளவுக்கு கொண்டு வரக்கு நான் ஒரு 7-8 வருஷமாக அப்படியே வந்திருக்கேன்.
7-8 வருஷம்.